அரசியலை புரட்டி போடும் புரட்சி நிகழும். தமிழ்நாட்டின் மாற்று சக்தி அல்ல, நாமே முதன்மை சக்தி என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சூளுரைத்து வரும் நிலையில் கடந்த ஒன்றரை ஆண்டு கால தவெக செயல்பாடுகளை ஒப்பிடுகையில் இது சாத்தியமாகுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
மகத்தான அரசியல்னா அது மக்களுக்கான அரசியல் தான். மக்களோட மக்களா, அவங்கள ஒருத்தனா, அவங்களுக்கான ஒருத்தனா, எப்பவும் மாறவே மாறாத அந்த குணத்தோட மனசோட களத்துல நிக்கிறது தான் எங்களோட நிரந்தர அரசியல் பாதை.
வி சாலை வெற்றி சாலை என்ற முழக்கத்தோடு தனது முதல் மாநாட்டை நடத்தி புதியதோர் விதி செய்வோம் என அரசியல் அத்தியாயத்தை தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தற்போது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் இரண்டாவது மாநாட்டை நடத்துகிறார். விக்கிரவாண்டியில் நடத்தப்பட்ட தவெகவின் முதல் மாநாட்டில் மக்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பும் நடிகர் என்ற பிம்பத்தால் மக்கள் திரண்டதும் தனியார் நிறுவனங்களின் கருத்து கணிப்புகளும் விஜய்க்கு சாதகமாக இருக்கலாம் என்றும், ஆனால் கள யதார்த்தம் வேறு விதமாக அமைந்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் விமர்சித்துள்ளன. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் பூத் கமிட்டி முகவர்கள், இருபத்தி எட்டு அணிகள் என அடித்தளத்தை கட்டமைப்பதுதான் கட்சியின் முதுகெலும்பு என விஜய் பேசினார். ஆனால் ஒன்றரை ஆண்டுகள் கடந்தும் அறுபது சதவிகித கட்சி கட்டமைப்பு பணிகள் கூட இன்னும் முடிவடையவில்லை என கூறப்படுகிறது. தூத்துக்குடி, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களிலும் சென்னையில் சைதாப்பேட்டை தொகுதியிலும் நிலவும் உட்கட்சி பூசல்களால் இன்னும் தவெக மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. தவெகவில் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தி எட்டு அணிகளில் சில அணிகளுக்கு மட்டுமே மாநில அளவில் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறாக ஆங்காங்கே உள்ள ஓட்டைகளை முழுமையாக அடைக்காமல் எதிர்வரும் தேர்தலை தவெகவினர் எப்படி எதிர்கொள்வார்கள் என்ற கேள்வி அரசியல் களத்தில் எழுந்துள்ளது. அதேபோல் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம், பரந்தூர் போராட்டம், லாக்அப் மரணங்கள் என அடுத்தடுத்து ஒரு சில குறிப்பிட்ட நிகழ்வுகளுக்கு மட்டுமே விஜய் வெளிப்படையாக அரசியல் களத்திற்கு வந்து எதிர்வினையாற்றியுள்ளார். சாதிய வன்முறையால் கொல்லப்பட்ட கவின் விவகாரத்தில் மௌனம், மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூரில் கட்சி அலுவலகத்தில் வைத்து சந்தித்தது, பதிமூன்று நாட்கள் போராடிய தூய்மை பணியாளர்களையும் நேரில் செல்லாமல் அலுவலகத்திற்கு வரவழைத்து சந்தித்தது என பல முக்கிய பிரச்சனைகளில் விஜயின் நடவடிக்கை கட்சிக்குள் மட்டுமின்றி ஆதரவாளர்கள் மத்தியிலும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தமிழக சட்டமன்ற தேர்தல்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அவ்வப்போது மேற்கோள் காட்டும் விஜய் அந்த மாற்றங்களுக்கு பின்னால் திமுகவும் அதிமுகவும் ஆற்றிய களப்பணிகள், போராட்டங்கள், கூட்டணி வியூகங்கள் போன்றவற்றை உள்வாங்கி உள்ளாரா என அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
தமிழக அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை ஜெயலலிதாவின் அதிமுகவை தவிர எந்த கட்சியும் தனித்து நின்று வெற்றி பெற்ற சரித்திரமில்லை. விஜயின் சினிமா புகழ், முக வசீகரம் மட்டுமே வாக்காக மாறும் என்று நம்புவது கள யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்டது என அடுத்தடுத்து முட்டுக்கட்டை போடும் விமர்சகர்கள் எப்போது இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு விஜய் முழுமையாக களத்திற்கு வருவார் என்பதுதான் தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கியமான கேள்வி. சினிமா புகழில் பெற்ற வெளிச்சம் என்பது வேறு, அரசியல் களம் என்பது முற்றிலும் வேறு என விஜய் குறித்து கூறும் அரசியல் ஆய்வாளர்கள் தவெக கட்டமைப்பில் உள்ள ஓட்டைகளையும் களப்பணிகளில் உள்ள இடைவெளியையும் விஜய் எப்படி சரி செய்வார் என்பதை பொறுத்தே அவர் எதிர்பார்த்திருக்கும் மாற்று அரசியலின் முதன்மை சக்தி கனவு நனவாகுமா என்பது தெரியும் என கூறுகின்றனர்.